பால் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்தது. இவை பற்களின் வெளிப்புற பாதுகாப்பு படலமான எனாமலை பாதுகாக்கிறது. வைட்டமின் டி மற்றும் வைட்டமின் கே உடன் சேர்ந்து கால்சியம் சரியாக சென்று சேர உதவுகிறது. இதனால் பல் சொத்தை மற்றும் பல் அழுகல் ஏற்படாமல் பாதுகாக்கிறது. மேலும் பாலில் இருக்கும் லாக்டோபெர்ரின் என்ற ஒரு சிறப்பு புரதம் வாயில் தீங்கு விளைவிக்கும் கிருமிகளை அழித்து பல்லை சீராக வைத்திருக்க உதவுகிறது. பால் பொருளான சீஸில் வாயில் உமிழ்நீர் உற்பத்தியை அதிகரிக்கிறது. வாயில் உள்ள அமிலத்தன்மையை சமன் செய்கிறது. சாப்பிட்ட பிறகு ஒரு சிறிய துண்டு சீஸ் சாப்பிடுவது பல் சொத்தையை தடுக்கும். பாலில் கால்சியம், பாஸ்பரஸ் சத்து நிறைந்திருப்பதால் பற்களுக்கு மட்டுமல்லாமல் நமது உடலுக்கு தேவையான சத்துக்களையும் பால் த.